வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா பல விதமான ரெஸ்லிங் அப்டேட் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா WWE டிராஃப்ட்டை பற்றி ஒரு இப்போ ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. WWE டிராஃப்ட்டை பற்றி ஒரு ஹிண்ட் கொடுத்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்எக்ஸ்டிலேருந்து ரெஸ்லர்லாம் மெயின் ரோஸ்டருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டிராஃப்ட் வேற லெவலில் இருக்க போது. இந்த டிராஃப்ட்ல வந்து பல ரெஸ்லர்கள் எங்கே போக போகிறாங்க, யார் யார் ரிட்டர்ன் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்துக்கிட்டு எப்போ நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிராஃப்ட் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுன்லையும், அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகிற மண்டே நைட் ராவ்லையும், அதாவது நம்ம எப்போ பார்க்கலாம்னா இந்தியாவில இருந்து இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகிற சனிக்கிழமை நடக்க போகிற ஸ்மாக் டவுன்லையும், அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ராவ்லையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்த ரெஸ்லர் எந்த இடத்துல எந்த பிரிவுக்கு வரணும், ராவுக்கு வரணுமா ஸ்மாக் டவுனுக்கு வரணுமா நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்களோட லிஸ்ட்டை போட்டு விடுங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல இப்போ ஒரு ரெஸ்லர் ரிட்டனை பற்றி ஷோ காமிச்சிருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் இல்லை, ஷேமஸ். ஷேமஸ் தான் ரிட்டன் வர போறான்ற மாதிரி இப்போ வந்து WWE ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற ராவில் கூட ஷேமஸ் வர்றத மாதிரி WWE சின்னதாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஷேமஸ் எப்போ வர போறாருன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஷேமஸ் இந்த வருஷம் நடைபெற போகிற டிராஃப்டில் வந்து அவர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக ஷேமஸ் மீண்டும் டபிள்யூடபிள்யூஇக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற ராவில் வந்து கோடி வந்து ஒரு ப்ரமோ கொடுப்பாரு. அந்த ப்ரமோவில் வந்து இன்டர்ஃபியர் ஆகி ராக் வந்து ஒரு பெல்ட்டு ஸ்வாப் பண்ணுவார். இந்த மாதிரி செக்மெண்ட்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கையில் வந்து ராக்கு கையில இருந்து கோடிக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் எங்களோட ஹார்ட்டை புரோக்கன் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அந்த பொருள் என்னன்றது பல பேருக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. இப்போ அது லீக் ஆகிருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அது என்ன பொருளை கொடுத்துருக்காருன்னா, நிறைய பேருக்கு அது என்ன பொருள்னு டவுட்டாக இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோலக்ஸ் வாட்ச் இந்த ரெசில்மேனியாவுக்கு ரோமன் ரிங்ஸுக்காக Cody Rhodes கொண்டு வந்து கொடுப்பாரு. ஸ்பெஷல் பீப்புளுக்காக முக்கியமாக ரோலக்ஸ் வாட்சை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. அந்த ரோலக்ஸ் வாட்ச் தான் திருப்பி வந்து ராக் வந்து கோடி ரோட்ஸ்க்கே திருப்பி ரோமன் ரிங்ஸோட ரோமன் ரிங்ஸ்ட கொடுத்ததை திருப்பி கொண்டு வந்து ராக் வந்து கோடி ரோட்ஸ்டே கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, WWE ஒரு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ராவில் பிரசன்ட் ரீடை வச்சு ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் லைவ் இவெண்ட்ல என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா, லைவாக உள்ள ஆடியன்ஸ் மட்டும் கேப்சர் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா, லைட்டு கொஞ்ச நேரத்தை ஆஃப் ஆகி ஒரு சவுண்டு வாய்ஸ் வந்து திருப்பி லைட் ஆன் ஆனிச்சு. அது என்னன்றது கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல ஃபார்மர் ரெஸ்லர், அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போன ரெஸ்லரான பிரே வைட் பிரே வைட் வச்சு ஒரு ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டோரி லைனை மீண்டும் கொண்டு வராங்க. அவரோட பிரதரை வச்சு அங்கிள் ஹவுடின்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை கொண்டு வர போறாங்க. அதுக்கு தான் இந்த ஹிண்ட்டு. டபிள்யூடபிள்யூஇல அங்கிள் ஹவுடியை வச்சு மீண்டும் ஒரு பெரிய மிஸ்ட்ரியான ஸ்டோரியிலாம் கொண்டு வர போகிறாங்க. அங்கிள் ஹவுடியை வச்சு கொண்டு வரதுக்கு தான் இன்னைக்கு வந்து WWE மீண்டும் வந்து இந்த ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டோரியில் எந்த மாதிரி போகுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். பிரேவைட்டை வச்சு வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து போர்டர்லெஸ் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, seth Rollins எப்போ ரிட்டர்ன் வருவார்ன்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். seth Rollins பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் டே ஒன், அதுக்கப்புறம் டே டூ எல்லாத்துலேயும் மேட்ச் விளையாண்டாரு. தொடர்ச்சியாக பல மேட்ச் விளையாண்டார், பல ஸ்டோரி லைனில் கலந்துக்கிட்டாரு. பயங்கரமாக இன்ஜுரி ஆனது seth Rollins தான். இப்போ பெற்ற seth Rollins எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் டைமில் இருக்கிறாரு. எப்போ வருவாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லீக் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட seth Rollins நாலு வாரத்துக்கு வரமாட்டார். அதாவது ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு seth Rollins நம்ம பார்க்க முடியாது. அதாவது டிராஃப்ட் டயத்தில் தான் அவரை வந்து பார்க்கலாம், டிராஃப்ட் டயத்தில் கூட பார்க்கலாம். ஆமான்னு கேட்டிங்கன்னா பேரை மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டிராஃப்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் எங்கே போகிறாரோ அப்போ தான் நம்ம பார்க்க முடியுன்றது எனக்கு தோணுது. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸோட அடுத்த திட்டம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Roman Reigns இப்போ வந்து Cody Rhodes தோத்ததுக்கப்புறம் Roman Reigns W W வரமாட்டாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ Roman Reigns என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவரோட ட்விட்டரில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி முடிஞ்சு போச்சு எல்லாம், இனிமேல்ட்டு டே ஒன்லேருந்து ஸ்டார்டிங் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதுதான் Roman Reigns ட்விட்டரில் அஃபிஷியலாக அவர் போட்ட வீடியோ. மீண்டும் Roman Reigns ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட ஜிம் வீடியோ லீக் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் ரோமன் ரிங்ஸை நம்ம ரிங்கில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. Roman Reigns நம்ம பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஏன்னா அவர் தோத்தது கூட பற்றி கவலைப்படாமல் மீண்டும் டே ஒன்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.